Hi friends, today is a wonderful day for you dears. இன்றைக்கி நம்ம வந்து grape squash எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது ஒன்ஸ் ரெடி பண்ணி வச்சுருந்தா எப்போ வேணாலும் நம்ம வந்து ஜூஸ் சட்டுன்னு ரெடி பண்ணலாம். வாங்க, அதுக்காக நான் வந்து ஒரு அரை கிலோ க்ரீன் கிரேப்ஸ் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா தண்ணி ஊற்றி ரெண்டு மூணு வாட்டி அலம்பி எடுத்துருங்க. ஸோ அது வந்து வீணாக போன கிரேப்ஸ் ஏதாவது இருந்தால் அது தூக்கி போட்டுருங்க. இதே மாதிரி நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற கிரேப்ஸ் நம்ம எடுத்துக்கலாம். ஸோ ஒரு முந்நூறு எம்எல்லேருந்து நானூறு எம்எல் வரைக்கும் வாட்ரு ஊற்றி குக்கரில் வச்சு த்ரீ டு ஃபோர் விசில் வர வரைக்கும் நல்லா வேக வச்சு எடுத்துடலாம். ஸோ ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதும் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ நல்லாவே இது வெந்திருக்கு. இப்போ ஒரு ஸ்மாஷர் வச்சு நல்லா ஸ்மாஷ் பண்ணுங்கள். ஸோ இது கூட நான் வந்து இந்த ஃபுட் கலர் க்ரீன் கலர் சேர்த்துருக்கேன். அது ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்க்கலாம். கலருக்காண்டி சேர்த்துருக்கேன். நீங்கள் பிடிச்சா அதை சேர்த்துக்கலாம், இல்லைன்னா விட்டுருங்க. இப்போ ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். நல்லா ப்ரெஸ் பண்ணி நல்லா ஸ்க்வீஸ் பண்ணணும். அப்போ தான் அதோட ஃப்ளெஷ் எல்லாமே வெளியில் வரும். நம்மளோட ஜூஸ் வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதே மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணி எடுத்துருங்க. ஸோ இப்போ ஒரு பெரிய லெமன் இதோட ஜூஸ் இதில் ஊற்றிக்கலாம். ஸோ அது ப்ரிசர்வேட்டிவ் ஆக்ட் ஆகும். ஸோ அதனால் கண்டிப்பாக லெமன் சேர்த்துக்கோங்க. ஸோ இப்போ வந்து ஒரு கால் கிலோ சுகர் நம்ம சேர்த்துக்கிறோம். சுகர் நிறைய சேர்த்துட்டுன்னா அப்புறம் ஜூஸ் போடும்போது நம்ம சேர்த்துக்க வேணாம். ஸோ சுகரும் வந்து ப்ரிசர்வேட்டிவாக தான் ஆக்ட் ஆகும். நல்லா இப்போ மிக்ஸ் பண்ணுவோம். மிக்ஸ் பண்ணி இதே மாதிரி ஒரு பாட்டிலில் வந்து நீங்கள் ஃபில் பண்ணி வச்சுருந்தா எப்போ வேணாலும் நீங்கள் ஜூஸ் போட்டுக்கலாம். ஸோ நான் கொஞ்சம் ச சப்ஜா சீட் போட்டுக்கிறேன். ஸோ கொஞ்சம் ஐஸ் க்யூப்ஸும் போட்டு நம்ம தண்ணி ஊற்றினா போதும். இதில் வந்து கொஞ்சமாக ஒரு ஃபிஃப்டி டு ஹண்ட்ரட் எம்எல் ஊற்றினா போதும். நம்ம இந்த ஸ்குவாஷில் இருந்து நம்ம வீட்டிலே செய்கிறதுனால கொஞ்சம் ஹெல்த்தியாகவும் இருக்கும். இது இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். ஸோ நீங்கள் சுகர் பத்தலைன்னா கொஞ்சம் சுகர் சேர்த்துக்கோங்க. ஸோ இது எனக்கு வந்து சுகர் வந்து கரெக்டாக தான் இருக்குது. நீங்கள் எக்ஸ்ட்ரா வேணும்னா சேர்த்துக்கலாம். ஸோ கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சா லைக் மட்டும் பண்ணிடுங்க. நான் குடித்து பார்த்து சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு. பாருங்க, செம்ம சூப்பராக இருக்குது, டேஸ்டியாக இருக்குது. பார்ட்டி கூட நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். Good luck, thank.